hvinoth இயக்கத்துல விஜய் நடிப்புல அவருடைய கடைசி திரைப்படமான Jana Nayagan உருவாக்கிட்டு வருது. இந்த படத்துல விஜய் கூட இணைந்து பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பாபி தியோல், பிரியாமணி, கௌதம் மேனன் உள்ளிட்ட பலரும் நடிச்சிட்டு வராங்க. அனிருத் இசையமைக்கக்கூடிய இந்த படத்துல நடிகை ஸ்ருதிஹாசன் கேமியோ ரோல்ல நடிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக், செகண்ட் லுக் போஸ்டர்கள் வெளியாகி ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த நிலையில இப்ப இந்த படத்துல இயக்குநர்கள் அட்லி, lokeshkanagaraj, nelson Dilipkumar ஆகியோர் நடிக்க இருக்கிறதா ஒரு செய்தி வெளியாகியிருக்கு. ஏற்கனவே இந்த 3 இயக்குநர்கள் கூட இணைஞ்சு விஜய் பணியாற்றிருக்க நிலையில இப்ப இந்த 3 இயக்குநர்களும் விஜயுடைய கடைசி படத்துல நடிக்க இருக்கிறதா வெளியான செய்தி ரசிகர்களுக்கு ஒரு சூப்பர் ட்ரீட்டா அமைஞ்சிருக்கு. இது குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாகும்னு சொல்லப்படுது.